மகாபாரதம் அகண்ட பாரதத்தின் பெருமைதனை உலகிற்கு உணர்த்திடும் உன்னத இதிகாச காவியம். மகாபாரதத்தில் கீதையின் நாயகன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் பாண்டவ வீரனான அர்ஜுனனுக்கு உரைத்திட்ட ஞான மொழி ஸ்ரீ பகவத்கீதை. இறைவன் மனிதனுக்கு மொழிந்த வாழ்க்கை நெறி தத்துவம் கீதை. மனித இனம் அறிந்து கொள்ள வேண்டிய மகத்தான பாடம் கீதை. ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு வரியும் வாழ்க்கையின் தத்துவங்கள். பகவானின் கீதை மொழிகளை மாபாரத செல்வி திருமதி இளம்பிறை மணிமாறன் அவர்கள் விரிவுரையாக வழங்கியிருக்கிறார். கீதையின் வழியில் நடந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் திருவருளால் வளங்கள் பல பெற்று வாழ்க வாழ்கவென வாழ்த்துகின்றோம். இவ்வரிய ஒளிநாடாவினை வழங்கியிருப்பவர் மதுரை மாவட்ட ஜனக்கல்யாண் தலைவர், மதுரை காமராஜர் சாலை ஆனந்தா மெட்டல் கம்பெனி உரிமையாளர் திரு ஆனந்தா டி அமிர்தம் அவர்கள்.
வார்த்தைக்குள் அடங்காத மகிமை உடையதாக இருக்கிற கீதோபதேசம் பகவானால் இந்த உலகிற்கு அமுதமாக வர்ஷிக்கப்பட்டது. பொதுவாக மகானுபாவர்கள், ரிஷிகள், ஞானிகள், ஆச்சாரிய பெருமக்கள், கவியில் சிறந்த புலவர்கள் எழுதி வைத்த நூல்கள் ஏராளம் நம் அவனியில் இருக்கிறது. அவைகளுக்கெல்லாம் மேலாக ஒருபடி மேலாக இறைவனே அடியெடுத்து கொடுக்க எழுதப்பட்ட நூல்கள் எத்தனையோ உண்டு. ஆனால் விரல் விட்டு எண்ணக்கூடிய சில வாக்கியங்களை தவிர எஞ்சி அனைத்தும் பகவானுடைய திருவாயினால் சொல்லப்பட்ட வாசகங்கள் என்று சொன்னால் அந்த பெருமையும் சிறப்பும் கீதோபதேசத்திற்கே உண்டு. சொல்லப்போனால் பகவானே முழுக்க முழுக்க ஞானம் நிறைந்ததாக இருக்கிற இந்த உபதேசத்தை பார்த்தன் மூலமாக நமக்கெல்லாம் வழங்க சித்தங்கொண்டார். மகாபாரத கதையிலே பனிரெண்டு ஆண்டு காலம் பாண்டவர்கள் வனத்தில் வாசம் பண்ணி ஓராண்டு காலம் அஞ்ஞாத வாசத்தை முடித்துக் கொண்ட பிறகு பகவான் கிருஷ்ணர் அஸ்தினாபுரத்திற்கு தூது நடந்து போய் பாதி ராஜ்யம் கேட்டும் கிடைக்காத காரணத்தினால் பின்னொரு நாள் போர் வருகிற போது பாண்டவர்களுக்கு கௌரவாதியர்கள் பக்கத்தில் எவைகளெல்லாம் தடைக்கற்களாக வந்து நிற்குமோ அவைகளையெல்லாம் தூது சென்ற இடத்திலேயே நீக்கிவிட்டு பின்னால் ஓப்பிலாவி நகரத்திலே வந்து செய்தி சொன்ன பிறகு வேறு வழி இல்லாமல் போர் என்றான பின்னால் பாண்டவர்களும் கௌரவர்களும் குருக்ஷேத்திர களத்திலே சந்தித்துக் கொள்வதற்கான ஆயத்தங்களை இரண்டு பேரும் மேற்கொண்டார்கள். ஒரு நல்ல நாளிலே அராவானை களப்பலி ஊட்டி இரண்டு தரப்பாரும் தங்களுக்கு வேண்டிய மன்னர்களையெல்லாம் அழைத்து போருக்கு அவர்களெல்லாம் தங்களுக்கு அனுசரணையாக இருக்க வேண்டும் என்று அவர்களை விரும்பி வேண்டி கேட்டுக்கொண்டு படைகளையெல்லாம் கொண்டு வந்து குவித்தார்கள். பிதாமகர் பீஷ்மரை படைத்தளபதியாக வைத்து பத்து நாள் போர் நடத்தி என்று துரியோதனன் முடிவு செய்தான். தங்கள் படைகளை எல்லாம் நான்கு விதமாக பகுத்தும் தொகுத்தும் பிதாமகர் பீஷ்மர் போருக்கு வேண்டிய ஆயத்தங்களிலே ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். மகாபாரத கதை மிக அருமையாக சொல்லுகிறது. இந்த போர் தொடங்குவதற்கு முன்னால் அர்ஜுனனுடைய மனதிலேயும் துரியோதனனுடைய மனதிலேயும் ஒரு எண்ணம் ஏற்பட்டது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்திலே போய் போர் வருமானால் தங்களுக்குரிய உதவியை பகவான் செய்யும்படியாக அவரை கேட்டுக்கொள்வது என்று முடிவு செய்தார்கள். வில்லியம் வியாசரும் மிக அருமையாக நமக்கு சொல்லுகிறார்கள். இரண்டு பேரும் சென்றார்கள் துவாரகைக்கு. துரியோதனன் முதலிலே சென்றான். அவன் போகும்போது பகவான் அரிதுயிலிலே இருந்தான். அந்த நாட்டின் எல்லையை தாண்டி உள்ளே செல்லுகிற போதே உயரமாக கம்பத்தில் கட்டப்பட்டிருந்த கொடிகள் காற்றில் அசையும் போது துரியோதனனை பார்த்து வராதே, திரும்பிப்போ திரும்பிப்போ என்று சொல்லுவதைப் போல் இருந்தது என்று எழுதினார்கள். நீ இங்கு வந்து சேர்ந்தாலும் பகவான் கிருஷ்ணர் உனக்கு உபகாரம் செய்ய மாட்டார், அவர் பாண்டவர் சகாயனாகி போனார். ஆகவே நீ வந்து பயனில்லை, திரும்பிப்போ என்று சொல்லுவதைப் போல கம்பத்தில் கட்டிய கொடிகளெல்லாம் அசைந்தது என்று எழுதினார் வில்லி. சாதாரணமாக தோரண கொடிகள் கட்டியிருந்தால் காற்றடிக்கும் போது அந்த கொடிகள் இங்கும் அங்குமாக அசைந்து வருகிறவர்களை எல்லாம் வாருங்கள் என்று அழைப்பதைப் போல இருக்கும் அந்த காட்சி. அதனால்தான் திருவிழாக்களிலே தோரணமாக கொடிகளை கட்டும் போது காற்று அசைந்தால் அடித்தால் பக்தர்களை வாருங்கள் வாருங்கள் என்று வரவழைக்கிறது அந்த கொடிகள். திருமணம் நடைபெறக்கூடிய மகிழ்ச்சி சூழலிலே இப்படி தோரண கொடிகளை கட்டி அந்த அலங்காரங்கள் கூட விருந்தினரை வாருங்கள் வாருங்கள் என்று கை நீட்டி வரவழைப்பதைப் போல அழைக்கும். ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கும் ஜானகிக்கும் மிதிலாபுரியிலே திருமணம்.
கூட்டம் கூட்டமாக அந்த கல்யாணத்தில் கலந்து கொள்வதற்காக போனவர்களை எல்லாம் சீதையை மணந்து கொள்வதற்காக அந்த நகரத்தின் எல்லைக்குள் நுழையும் போது ராமனையும் கூட அந்த மிதிலாபுரியில் கட்டப்பட்டிருந்த தோரணக் கொடிகள் எல்லாம் சீக்கிரம் வர வேண்டும் வர வேண்டும் என்று கை நீட்டி அழைத்ததைப் போன்ற காட்சியை கம்பன் காட்டுவான். உல்லைவா என்று அழைப்பதை போன்றதம்மா என்கிறான் கம்பன். இது கம்பத்தில் கட்டப்பட்ட கொடி, தோரண கொடி அல்ல. துவாரகாபுரி பட்டணத்தின் எல்லையிலே கம்பத்தில் கட்டப்பட்ட கொடிகள் காற்றடித்தவுடன் இப்படியே அசைவதை பார்த்தால் துரியோதனா வராதே, திரும்பிப்போ திரும்பிப்போ என்று சொல்லுவதைப் போல இருந்ததாம். அதை வில்லி பாடினான். ஈண்டு நீ வரினும் எங்கள் எழிலுடை எழில்வண்ணன் பாண்டவர் தங்கட்கல்லால் படைத்துணையாக மாட்டான், மீண்டு போ மீண்டு போ மீண்டு போ என்று காண்டகு பதாகை ஆடை வியன்னகர் குடுமிதோறும் கைகளால் தடுப்ப போன்றே என்றார். வராதே திரும்பிப்போ, பகவான் பாண்டவர் சகாயனாகி போனான் என்று. ஆனாலும் துரியோதனன் வந்தான். பகவானுடைய தலைமாட்டில் இருந்த உன்னதமான ஆசனத்தில் உட்கார்ந்திருந்தான். அரிதுயிலே இருந்த பகவான் நினைத்தான், அந்த சராசரத்தில் இருக்கிற அனைத்தையும் அறிபவனுக்கு தனக்கு அருகிலே துரியோதனன் அமர்ந்திருக்கிறான் என்பது தெரியாமலாயிருக்கும். ஆனால் கண்ணை மூடியும் மூடாமலும் சயனத்தில் இருந்த பகவான் நினைத்தான், வந்திலன் விஜயன் வந்திலன் விஜயன் என்று வான்துயில் புரிந்த அண்ணல் என்றான். விஜயன் வரவில்லையே விஜயன் வரவில்லையே என்று பகவான் நினைத்தான். விஜயன் வந்தான். வந்தவன் காலடியில் இருக்கிற ஆசனத்தில் வந்து அமர்ந்தான். பகவானின் திருவடியை தொழுதான். அர்ஜுனன் வந்துவிட்டான் என்று தெரிந்தவுடன் அரிதுயிலில் இருந்தவன் மெல்ல கண்களை திறந்து பார்த்தான். அர்ஜுனா எப்பொழுது வந்தாய் என்று கேட்டான். அறியாதவனைப் போல் கேட்டான். அர்ஜுனன் சொன்னான், கிருஷ்ணா நான் இப்பொழுதுதான் வந்தேன். துரியோதனன் அண்ணா அப்பொழுதே வந்து உன் தலைப்பக்கம் அமர்ந்திருக்கிறார் என்று. சற்றே திரும்பி பார்த்தான் கிருஷ்ணன். பார்த்துவிட்டு துரியோதனா எப்பொழுது வந்தாய் என்றான். நான் வந்து எவ்வளவு நேரம் ஆயிற்று, நீ அதை கவனிக்காமல் கண் வளர்கிறாயே என்றான் துரியோதனன். இரண்டு பேரும் ஒரே நேரத்தில் என்னை தேடி வந்திருக்கிறீர்களே, என்ன விஷயமாக என்றான் கிருஷ்ணன். அப்பொழுது இரண்டு பேரும் ஒன்று போல் சொன்னார்கள், கண்ணா குருட்சேத்திர களத்தில் யுத்தம் வரப்போகிறது, நீ எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதனால் உன்னை நாடி வந்திருக்கிறோம். ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் இரண்டு பேரும் ஒருவரிடத்தில் உதவி கேட்டு இரண்டு பேரும் வந்திருக்கிறார்கள். ஒரே நேரத்தில் கிருஷ்ணா நீ எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இரண்டு பேரும் சொன்னார்கள்.
இதுல யாருக்கு செய்வேன் என்று சொல்லுவது, யாருக்கு முடியாது என்று சொல்லுவது? பகவான் பார்த்தார், யுத்தம் வந்தால் இரண்டு பேருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்று என்னை அழைக்க வந்திருக்கிறீர்கள், தவறில்லை. ஆனால் உங்கள் இரண்டு பேருக்கும் இப்போதைக்கு நான் உதவி செய்ய முடியாத நிலைமையில் இருக்கிறேன். ஏன் தெரியுமா? சாமர்த்தியமாக பகவான் சொன்னான், ஏற்கனவே யுத்தம் வந்தால் நான் தருமனுக்கு உதவி செய்வதாக வாக்களித்து விட்டேன் என்றான். தருமனுக்கு உதவி செய்வதாக சொன்னால் என்ன, அர்ஜுனனுக்கு உதவி செய்தால் என்ன? முகத்துக்கு நேராக துரியோதனா உனக்கு முடியாது என்று சொல்வதற்கு பதிலாக நான் தருமனுக்கு உதவி செய்வதாக ஏற்கனவே வாக்களித்து விட்டேன் என்று சொன்னார். அதன் உள்ளர்த்தம் என்ன என்பது துரியோதனனுக்கும் அர்ஜுனனுக்கும் புரிந்து போயிட்டு பகவான் சொல்லுகிறார், நான் அர்ஜுனன் பக்கமும் இல்லை, துரியோதனன் பக்கமும் இல்லை, தர்மம் எங்கிருக்கிறதோ அங்கே நான் இருப்பேன் என்றார். தர்மம் எங்கிருக்கிறதோ அந்த இடத்தில் நான் இருப்பேன் என்று பகவான் சூசகமாக சொல்லுகிறார். கண்ணா, அப்படியானால் உதவி கேட்டு வந்த எங்களை வெறுங்கையாகவா அனுப்பப் போகிறாய் என்றான் துரியோதனன். அது எப்படி சாத்தியப்படும்? ஏதாவது ஒரு உதவியை செய்துதானே தீர வேண்டும். துரியோதனா, என்னிடத்தில் இரண்டு விதமான உதவிகள் இருக்கிறது. உனக்கு என்ன வேண்டுமோ அதை நீ கேட்டுக்கொள், அர்ஜுனனுக்கு என்ன வேண்டுமோ அதை அவன் கேட்டுக்கொள்ளட்டும். இந்த பக்கத்தில் என்னுடைய திவ்ய ஆயுத அஸ்திரங்கள், என்னுடைய பல வெள்ள சைன்யங்கள், இன்னொரு பக்கத்தில் எந்த ஆயுத அஸ்திரமும் தொடாமல் படைகளின் துணை இல்லாமல் தன்னந்தனியாக இருக்கிற நான். இந்த இரண்டு உதவிகளில் எது வேண்டும் என்பதை நீ கேட்டுக்கொள் என்றார். உடனே துரியோதனன் ஏற்கனவே மனதில் திட்டம் போட்டிருந்தான். அனைத்து ரதகஜ துரகபதாதிகளையும் திவ்ய ஆயுத அஸ்திரங்களையும் போர் முடிகிற வரையிலேயும் எங்களுக்கு உதவியாக கொடு என்று கேட்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தான். ஆனால் உனக்கு என்ன வேண்டும் என்று பகவான் சொல் என்று சொல்வதற்கு முன்னால் வாயை திறந்து சொல்லக்கூடாது. ஆனால் பகவான் என்ன செய்தார்? இந்த இரண்டு உதவிகளில் யாருக்கு என்ன வேண்டுமோ அதை கேட்டுக்கொள்ளுங்கள். ஆனால் யாருக்கு என்ன வேண்டும் என்று யார் முதலில் சொல்லுவது என்பதை சாஸ்திரோத்தமமாக ஆராய்ச்சி செய்து பார்த்தால், ஒருவரிடத்தில் இரண்டு பேர் ஒரே நேரத்தில் உதவி கேட்டு வரும்போது இரண்டு பேரிலும் யார் வயதில் குறைந்தவர்களோ அவர்களிடத்தில் தான் என்ன வேண்டும் என்று முதலில் கேட்க வேண்டும் என்றார். துரியோதனன் சொன்னான், கண்ணா, முதலில் வந்தவர்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்பதில்லையா என்றான். நான் தானே முதலில் வந்தேன், முதலில் வந்தவனுக்கு என்ன வேண்டும் என்று முதலில் கேட்பதில்லையா என்று துரியோதனன் கேட்டான். கேட்ட கேள்வி சரியானதுதான். ஆனால் பகவான் சொன்னான், நீ முதலில் வந்திருக்கலாம், ஆனால் என் விழிக்கு முதலில் வந்தவன் அர்ஜுனன் தானே.
அவனைத்தானே நான் முதலில் பார்த்தேன். இரண்டாவது உன்னை விட வயதிலும் குறைந்தவன், ஆகவே அவன்தான் முதலில் என்ன வேண்டும் என்று கேட்க வேண்டும் என்றார். அப்படித்தான் சாஸ்திரங்கள் சொல்லுகிறது என்றார் பகவான். அது எந்த சாஸ்திரம் என்பதை அவரிடத்தில் தான் கேட்க வேண்டும். அப்போதைக்கு பாண்டவருக்கு சகாயம் பண்ணுவது என்று முடிவு செய்து விட்டதனால் பகவான் சொன்னால் அது சாஸ்திரம் தானே. வயதில் குறைந்தவனைத்தான் முதலில் கேட்க வேண்டும் என்று சொல்லி அர்ஜுனா என்றார். அவன் சொன்னான், கண்ணா, உன் திவ்ய ஆயுத அஸ்திரங்கள் எதுவும் எனக்கு வேண்டாம், பலவெள்ள சைன்யம் எனக்கு வேண்டாம், ரதகஜ துரகபதாதிகள் வேண்டாம், நீ மட்டும் போரில் எங்களுக்கு அனுசரணையாக இருந்தால் அதுவே போதும் என்றான். இந்த கேட்ட துரியோதனன் நினைச்சான், அறிவில்லாத அர்ஜுனன் இந்த வெறும் கிருஷ்ணனை வைத்துக் கொண்டு என்ன செய்ய போகிறான்? யானைப்படையும் குதிரைப்படையும் காலால் படையும் அத்தனை அக்ரோணி வெள்ள சைனியமும் நமக்கு உபகாரம் செய்வதற்காக பகவான் தரப்போகிறான், நாம் தான் வெற்றியடையப் போகிறோம் என்று துரியோதனன் நினைத்தான். எல்லா படைகளையும் தனக்கு துணையாக வாங்கிக் கொண்ட பிறகு ஒன்று சொன்னான், கண்ணா, நீ பாண்டவர்களுக்கு வெறும் ஆளாக சகாயம் பண்ணுவதாக வாக்குறுதி கொடுத்து விட்டதனால் எனக்கு ஒரு சத்திய வாக்கு கொடு என்றான் துரியோதனன். என்ன என்றான் ஸ்ரீ கிருஷ்ணன்? துரியோதனன் சொன்னான், போர் முடிகிற வரையிலேயும் நீ வெறும் ஆளாகத்தான் பாண்டவர்களுக்கு சகாயம் பண்ண வேண்டும். எந்த காரணம் கொண்டும் எந்த இக்கட்டான சூழ்நிலையிலேயும் நீ படை தொட்டு பாண்டவர்களுக்காக சண்டை களத்தில் இறங்குதல் கூடாது. சத்தியம் செய்து கொடு என்றான் துரியோதனன். பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று பகவான் அப்போதைக்கு சத்தியம் என்றார். நான் எந்த படையும் போர்க்களத்தில் பாண்டவர்களுக்காக தொடுவதில்லை என்றான். இப்படியெல்லாம் துணை கேட்டு போனவன் தான் திரும்பி வந்த பிறகு பிதாமகர் பீஷ்மரிடத்தில் சொன்னான், பாட்டனாரே, ரதகஜ துரகபதாதிகளையும் திவ்ய ஆயுத அஸ்திரங்களையும் இத்தனை அக்ரோணி வெள்ள சைனியத்தையும் கண்ணன் நமக்கு துணையாக தந்து விட்டான். இந்த அர்ஜுனனோ ஆயுதஸ்திரம் தொடாத வெறும் கிருஷ்ணன் போதும் என்று அவனை மட்டும் துணைக்கு அழைத்துக் கொண்டு போய்விட்டான். அறிவிலி என்றான் துரியோதனன். அதை கேட்ட பீஷ்மர் சொன்னார், அடப்பாவி, ஏற்கனவே விதுரர் வில்லை உடைத்து தோல்வியை இரண்டு கரம் நீட்டி வரவழைத்துக் கொண்டாய். இப்பொழுது யானைதான் பலம் குதிரைதான் பலம் என்று நினைக்கிறாயே, யானை பலம் ஒரு பலமா? குதிரைப்படை ஒரு பலமா? இல்லை காலால் படைதான் ஒரு பலமா? அறிவற்றவனே, பகவான் எங்கிருக்கிறானோ அதுவல்லவா பலம். அந்த பலத்தை கோட்டை விட்டுவிட்டு படைகளை பெற்றுக் கொண்டு வந்து விட்டேன் என்கிறாயே பாட்டனாரே, அச்சப்பட வேண்டியதில்லை. எந்த அஸ்திரம் தொட்டும் கிருஷ்ணன் போர்க்களத்தில் நான் போர் செய்ய மாட்டேன் என்று எனக்கு சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறான். பிதாமகர் பீஷ்மர் சொன்னார், அதை நம்பிக்கொண்டு நீ வந்தாயா, இதெல்லாம் நடக்காது என்றார். சண்டை தொடங்குவதற்கு முன்னதாகவே இவர்களுக்குள் ஏராளமான மன வேறுபாடுகள்.
பீஷ்மருக்கு அவருடைய உடல்தான் கௌரவ சைன்யத்தின் பக்கத்தில் இருந்ததை தவிர தர்ம சிந்தனை உடையவரான பீஷ்மருடைய எண்ணமெல்லாம் பாண்டவர்கள் பக்கத்தில் இருந்தது. இப்படியான குழப்பங்களுக்கு மத்தியில் தான் படைகளை எல்லாம் பிரித்தார்கள். அதிரதரென்றும் சமரதரென்றும் மகாரதரென்றும் அர்த்தரதரென்றும் பிதாமகர் பீஷ்மர் நான்கு வகையாக சைன்யங்களை பிரிக்கும் போதே அங்கே கலகம் வந்துவிட்டது. கர்ணன் சொல்லுகிறான் துரியோதனனை பார்த்து, உன் பாட்டனார் செய்த வேலையை பார்த்தாயா? நாலாந்தர படையில் என்னை சேர்த்து உன் பாட்டனார் என்னை இழிவுபடுத்தி விட்டார். நான் அதிரதன் மகன் தேரோட்டி பிள்ளை என்பதனால் இதைவிட என்னை இழிவுபடுத்த யாராலும் முடியாது. துரியோதனா, உனக்காக என் உயிரையும் கொடுக்க வேண்டிய கடப்பாடு எனக்கு இருந்தாலும் கூட ஒன்று சொல்லுகிறேன் கேட்டுக்கொள். போர்க்களத்தில் இந்த படைப்பிரிப்பை செய்து என்னை இழிவுபடுத்தி என் தன்மானத்தை பங்கப்படுத்திய உன் பாட்டனார் உயிர் துறக்கிற வரையிலேயும் போருக்கு வரமாட்டேன் என்றான். சொன்ன மாதிரி வரவும் இல்லை. பத்து நாள் குருக்ஷேத்திர யுத்தத்துல துரியோதனனுக்கு அனுசரணையாயிருந்து போர் செய்வதற்கு கர்ணன் கிடையாது. நாம் சாதாரணமா ஒரு பழமொழி சொல்லுவோம், முதல் கோணல் முற்றும் கோணல் என்று. ஆரம்பத்தில் இருந்து கௌரவாதியர்கள் போர்க்களத்திற்கு வருவதற்கு முன்னதாகவே ஏராளமான குழப்பங்கள். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதனுடைய தொடக்கம் சிறப்பா இருந்தா முடிவு சிறப்பா இருக்கும். கௌரவாதியர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலை இல்லை. ஆரம்பத்திலேயே பகவானுடைய துணையை முழுவதுமாக இழந்தார்கள். அதற்கு பின்னால் போர்க்களத்திலே முதல் நாள் யுத்தத்தை தொடங்குவதற்கான நேரம் காலம் பார்த்து இரண்டு தரப்பாரும் போர்க்களத்தில் அணிவகுத்தார்கள். இரண்டு படைகளும் போர்க்களத்தில் அணிவகுத்து ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொள்வதற்கு தயாராக நின்று கொண்டிருக்கும் போது எந்த அர்ஜுனனை கையில் கருவியாக வைத்துக் கொண்டு தர்மத்தை வாழ வைக்க வேண்டும் என்று சங்கல்பம் செய்து கொண்டிருந்தாரோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், அந்த முதல் நாள் யுத்தம் தொடங்குவதற்கு முன்னால் கிருஷ்ணா, நீ எனக்கு பதினெட்டு நாளும் தேர்ச்சாரதியாக இருக்க வேண்டும் என்று அர்ஜுனன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க, சுவேத வாகனன் என்கிற பெயருக்கு இணங்க வெள்ளை குதிரைகள் பூட்டிய தேரில் அர்ஜுனன் உள்ளே ஆரோகணித்து படையெல்லாம் தரித்து அமர்ந்திருக்கும் போது அவனுக்கு சாரத்தியம் பண்ணக்கூடிய ஒரு பணியாளைப் போல பகவான் தேரோட்டுகிற வேலைக்கு சித்தமானார். உள்ளே இருக்கிற அர்ஜுனன் பகவானை பார்த்து சொல்லுகிறான், கண்ணா, என் தேரை கொண்டு போய் இரண்டு தரப்பார் கையில் கொண்டு போய் நிறுத்து என்றான். அந்த பக்கம் கௌரவ சைன்யம், இந்த பக்கம் பாண்டவர்களின் சைன்யம். இரண்டு தரப்பாருக்கும் இடையில் என் தேரை கொண்டு போய் பகவானை நிறுத்து என்றான் அர்ஜுனன். உள்ளே இருக்கக்கூடிய அர்ஜுனன் ஆணை பிறப்பித்ததைப் போல ஆணை பிறப்பிக்கிறான். உலகாடும் நாயகனாக இருக்கிற பரந்தாமன் தேரை செலுத்திக் கொண்டு ரெண்டு தரப்பாருக்கும் இடையில் கொண்டு வந்து தேரை நிறுத்தினான். இந்த தேரை கொண்டு வந்து இரண்டு தரப்பாருக்கும் இடையில் நிறுத்தும் போதுதான் என்றைக்கு போர் வரும், எங்களை அவமானம் செய்த கௌரவாதியர்களை பழிவாங்குகிற நாள் என்று எங்கள் சபதத்தை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நல்ல நேரம் எங்கள் வாழ்க்கையில் எப்பொழுது வரும்? கிருஷ்ணா, துடித்துக் கொண்டிருக்கிற என் தோள்களுக்கு நான் என்றைக்கு பதில் சொல்லப் போகிறேன்? பாண்டவர்கள் தங்கள் சபதத்தை நிறைவேற்றிக் கொண்டு மானத்தை காப்பாற்றிக் கொண்டார்கள் என்று உலகம் புகழப் போகிற நாள் எந்த நாள்? விளக்கில் விழுந்த வெட்டில் பூச்சிகளைப் போல கௌரவாதியர்களை அழித்து நாங்கள் துவம்சம் பண்ணப் போகிற நாள் எந்த நாள்? இப்படியே தினசரி கேட்டுக்கொண்டிருந்த அர்ஜுனன் அந்த நாள் வந்த அன்று சொன்னான், கண்ணா, தேரை கொண்டு போய் இரண்டு தரப்பாருக்கும் இடையில் நிறுத்து. இரண்டு தரப்பாருக்கும் இடையில் கொண்டு வந்து தேரை நிறுத்திய மாத்திரத்தில் தன் கண்களை சுழல விடுகிறான் அர்ஜுனன். எதிரிலே இருந்த கௌரவ சைன்யத்தை பார்த்தான். ஏராளமாக துரியோதனாதியர்களுக்கு துணை வந்திருக்கிற மன்னர்கள் எல்லாம் திரண்டிருந்தார்கள். அந்த மிகப்பெரிய சைன்யத்தை பார்த்த பிறகு, கண்ணா, என்றைக்கு போர் வரும், நாங்கள் சபதத்தை நிறைவேற்றிக் கொள்வோம் என்று துடிதுடித்துக் கொண்டிருந்த அர்ஜுனன் திடீரென்று சோர்வின் வாய்ப்பட்டு கூடியிருந்த படையை பார்த்த மாத்திரத்தில் பகவானிடத்தில் வேறு மாதிரியாக பேச ஆரம்பித்தான். கிருஷ்ணா, இவர்களையெல்லாம் என்று கொன்று குவிக்கலாம் என்றுதான் நான் கேட்டேன். இவர்கள் தலைகளையெல்லாம் கொய்து குருக்ஷேத்திர ரணநதியில் மிதக்க விட்டுவிட்டு சாம்ராஜ்யத்தை எப்பொழுது அரசாளப் போகிறோம் என்று நான் தான் கேட்டேன். ஆனால் பகவானே, இன்று இந்த யுத்த களத்தில் என் கண்களை சுழல விட்டுக் கொண்டு நான் பார்க்கிறேன். பார்க்கும் போது எனக்கு எதிரில் அணிவகுத்து நிற்கிற இவர்களெல்லாம் என் பகைவர்களாக தெரியவில்லை. கிருஷ்ணா, இந்த கூட்டத்தில் என் பாட்டன்மாரை பார்க்கிறேன், என் மாமன்மாரை பார்க்கிறேன், என் சோதரர்களை பார்க்கிறேன், என் உறவினர்களை பார்க்கிறேன். கண்ணா, இவர்களையெல்லாம் கொல்லுவதற்காகவா நான் யுத்த சன்னத்தனாக வந்து இந்த தேரில் இருந்து கொண்டிருக்கிறேன்? கிருஷ்ணா, இதற்காகவா நீ எனக்கு சாரத்தியம் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாய்? பகவானே, இவர்களையெல்லாம் அழிப்பதா என்னுடைய வேலை? இதை பார்க்கும் போது எனக்கு இந்த சண்டையே வேண்டாம் என்று தோன்றுகிறது. சண்டையும் வேண்டாம், இந்த சாம்ராஜ்யமும் வேண்டாம். இவர்களை கொண்டு இவர்கள் குருதிக்கு மேல் ஒரு அரியாசனத்தை போட்டுக்கொண்டு அரசாட்சி பண்ண நான் விரும்பவில்லை. கண்ணா, இவர்களை நான் கொன்றால் குலத்தை கொன்ற மாபெரும் பாவம் எனக்கு வந்து சேரும். பகவானே, என் குலத்தாரை நான் கொன்றால் அவர்கள் கட்டி காப்பாற்றிக் கொண்டிருக்கிற அத்தனை தர்மங்களையும் நாசம் செய்த அடுத்த பாவம் எனக்கு வந்து சேரும். இவைகளெல்லாம் எனக்கு வேண்டாம். இந்த உலகம் என்னை என்ன சொன்னாலும் கவலை இல்லை. கண்ணா, நான் உனக்கு ஒரு நண்பனாக இருப்பது மெய்யாக இருக்குமானால் தயவு செய்து என் கையில் ஒரு பிட்சை பாத்திரத்தை கொடுத்து விடு. எங்காவது ஓடிப்போய் பிட்சை எடுத்தாவது பிழைத்துக் கொள்கிறேன். இந்த சண்டையும் வேண்டாம், இந்த சாம்ராஜ்யமும் வேண்டாம். வானத்தை பார், அழகான வெள்ளை நிறமுடைய கழுத்தை உடைய பருந்துகள் பறந்து வர வேண்டிய வானத்தில் பிணம் தின்னுகிற கழுகுகள் பறந்து வருகிறது. கிருஷ்ணா, என் தலையெல்லாம் சுற்றுகிறது, மயிர்கூச்செறிகிறது, என் கண்களெல்லாம் சுழலுகிறது, என் நாவு குளறுகிறது, எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை, விபரீத சகுனங்களாய் தெரிகிறது. பகவானே, இந்த சண்டை வேண்டாம், என்னை விட்டுவிடு என்றான்.
இதை பார்த்தவுடன் அவன் பேசிய சொற்களை கேட்ட மாத்திரத்தில் அவன் மனதில் எவ்வளவு அச்சம் குடிகொண்டிருக்கிறது என்பதை பகவான் பார்த்தார். அவன் சொல்லுகிறான், என் உடம்பெல்லாம் மயிர்கூச்செறிகிறது, விபரீதமான சகுனங்கள் தெரிகிறது. புகுமனம் சுழலக் கண்டேன், பொல்லாத சகுனம் கண்டேன், ரகுநந்தா கண்ணா இது எனக்கு நன்மையாய் தோன்றவில்லை என்று கீதையை தமிழ் கவிதையாக்கின கவியரசர் கண்ணதாசன் பாடினார். புகுமனம் சுழலக் கண்டேன், பொல்லாத சகுனம் கண்டேன், ரகுநந்தா கண்ணா இது எனக்கு நன்மையாய் தோன்றவில்லை, இது நன்மையில் முடியும் என்று நான் நினைக்கவில்லை, என்னை விட்டுவிடு, என்னால் தாங்க முடியவில்லை என்றான். கீதோபதேசத்தினுடைய முதல் அத்தியாயத்திற்கே அர்ஜுன விஷாத யோகம் என்று பெயர். கீதையை கற்பதனால் நாம் என்ன அடைகிறோம் என்றால், நம் விஷாதங்களை பிரசாதமாக மாற்றக்கூடிய ரசவாதத்தை கீதை நமக்கு சொல்லித் தருகிறது. நாமெல்லாம் ஒவ்வொரு வகையில் குழம்பி போய் கிடக்கிறோம், அர்ஜுனனைப் போல் குழம்பி கிடக்கிறோம். இந்த குழப்பத்தை தீர்க்கக்கூடிய ரசவாதத்தை பகவான் கீதையின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறான். நம் வாழ்க்கையில் ஏற்படுகிற துக்கங்களாகிய விஷாதங்களை நாம் பிரசாதங்களாக மாற்றுவது எப்படி என்பதைத்தான் கீதை நமக்கு சொல்லித் தருகிறது. அபூர்வமாக தொடங்குகிறது கீதை. அர்ஜுன விஷாத யோகம் என்கிற முதல் யோகம் அபூர்வமாக சொல்லுகிறது. எடுத்த உடனேயே கீதையினுடைய முதல் வாசகத்தை திருதராஷ்டிரன் சஞ்சயனை பார்த்து கேட்கிற கேள்வியாக கீதையின் முதல் வாசகம் மலர்கிறது. தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுத்சவகா மாமகா பாண்டவாச்சைவ கிம குர்வத சஞ்சயகா என்று திருதராஷ்டிரன் சஞ்சயனிடத்தில் கேட்கிறான். பாண்டவர்களும் கௌரவர்களும் போர்க்களத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? தர்மக்ஷேத்திரமாகிய குருக்ஷேத்திரத்தில் என்று தொடங்கினான். தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே என்று தொடங்குகிறது கீதை. குருக்ஷேத்திரமாக ஒரு போர்க்களமாக இருக்கிற இந்த உலகத்தை தர்மக்ஷேத்திரமாக மாற்றக்கூடிய அபூர்வமான ஆற்றல் படைத்தது கீதோபதேசம். கீதை இந்த உலகோருக்கு என்ன சொல்லுகிறது என்று கேட்டால், கீதை என்ன சொல்லுகிறது? இந்த நூலினுடைய அபூர்வமான முதல் பதம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். கீதையினுடைய முதல் சொல் என்ன? கீதோபதேசத்தினுடைய முதல் சொல் என்ன? முதல் சொல் தர்மம் என்பதுதான் கீதையினுடைய முதல் சொல். கீதை தொடங்குகிறது தர்மக்ஷேத்திரே என்று தொடங்குகிறது. நாம் வாழுகிற பூமி தர்மக்ஷேத்திரமாக இருக்க வேண்டும் என்பதுதான் பகவானுடைய விளைவு. கீதை என்ன சொல்லுகிறது என்றால் தர்மம் சொல்லுகிறது. ஆகவே தொட்ட மாத்திரத்தில் தர்மம் என்கிற அபூர்வமான சொல்லோடுதான் கீதை தொடங்குகிறது. அர்ஜுனனைப் போல நமக்கு இருக்கிற விஷாதங்களை எல்லாம் பிரசாதமாக மாற்றக்கூடிய ஆற்றல் கீதைக்குள் இருக்கிறது. அர்ஜுனன் சொன்னான், பகவானே, விபரீதமான சகுனங்கள், என் தலையெல்லாம் சுற்றுகிறது, என்னால் தாங்க முடியவில்லை, நிற்கவும் என்னால் முடியவில்லை. கார்பொழி காண்டீபம் என் கைவிட்டு நழுவக் கண்டேன். ரகுநந்தா கண்ணா, இது எனக்கு நன்மையாய் தோன்றவில்லை என்றான். என் காண்டீபத்தை பார், கையை விட்டு நழுவிக் கொண்டிருக்கிறது. புகுமனம் சுழலக் கண்டேன், பொல்லாத சகுனம் கண்டேன், வியர்வையில் நடுங்கும் மேனி, சோர்விலே குளறும் என் வாய் என்று அர்ஜுனன் பேசுகிறான். கீதையில் அருமையாக சொன்னார் அருமையாக சொன்னார்கள், வேபதுஷ்ட சரீரே மே ரோமஹர்ஷ ஜாயதே காண்டீபம் சம்சதேகஸ்தா துவச்சைவ பரிதஹ்யதே. அர்ஜுனன் சொன்னான், என் காண்டீபம் கையை விட்டு நழுவிக் கொண்டிருக்கிறது, என் மனதை துக்கம் அடைத்துக் கொண்டிருக்கிறது, எனக்கு மயிர்கூச்செறிகிறது, மனமெல்லாம் வேதனையால் நிரம்பி வழிகிறது, என்னால் தாழ முடியவில்லை, பகவானே என்னை விட்டுவிடு என்கிறான். அர்ஜுனன் என்ன நிலையில் இருந்தானோ இதே மாதிரியான ஒரு நிலையில் தான் அஞ்ஞான இருளிலே இருக்கிற மனிதர்களை அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்வதைப் போல அவன் மூலமாக நம்முடைய அஞ்ஞான இருளை அகற்றுவதற்கு பகவான் இந்த அபூர்வமான உபதேசத்தை தந்தார். அர்ஜுனனை பார்த்து சொல்லுகிறார், உன் மனம் மிகவும் சோர்வுற்று போயிருக்கிறது, கொஞ்ச நேரம் இந்த தேர்தட்டில் உட்கார், கொஞ்ச நேரம் இந்த தேர்தட்டில் உட்கார் என்று சொல்லிவிட்டு அனந்த விஜயம், சுகோசம், மணிபுஷ்பகம், பவுண்ட்ரம் ஆகிய சங்குகளெல்லாம் ஒலித்தது. ஆனால் பகவானுடைய பாஞ்சஜன்யம் மட்டும் ஒலிக்கவில்லை. அவனது பாஞ்சஜன்யம் ஒலித்தால் தான் போர் தொடங்கும். அந்த பாஞ்சஜன்யம் மட்டும் ஒலிக்கவில்லை. இரண்டு தரப்பாரும் ஆகவே கொடிகளை அசைத்து போர் தொடங்குகிறது என்று இரண்டு தரப்பாரும் சொல்லிக் கொள்ளாமல் முழங்கிய சங்கங்களுக்கு பிறகு பாஞ்சஜன்யம் எப்பொழுது முழங்கும் என்று காத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த இடைவேளையில் பகவான் அர்ஜுனனை பார்த்து, நீ கொஞ்ச நேரம் தேர்தட்டில் உட்கார், நீ சோர்வின் வயப்பட்டு போயிருக்கிறாய், நீ அச்சத்தின் வாயில் நின்று கொண்டிருக்கிறாய், எந்த தீய குணங்களெல்லாம் மனிதனிடத்தில் இருக்கக்கூடாதோ அவைகளெல்லாம் உன் நெஞ்சத்தில் குடிபுகுந்து விட்டன, தேர்தட்டில் உட்கார் என்று சொல்லிவிட்டு பகவான் அர்ஜுனனுக்கு அந்த போர்க்களத்திலே இந்த பதினெட்டு அத்தியாயமான கீதோபதேசத்தை அவனுக்கு அருளி செய்கிறார். அர்ஜுனன் தேர்தட்டிலே இருந்து கேட்டுக்கொண்டிருந்தான். அப்பொழுது பகவான் சொன்னார், நாம் கூட நினைக்கலாம் பதினெட்டு அத்தியாயங்களில் இருக்கிற இவ்வளவு செய்திகளையும் பார்த்தனுக்கு பகவான் சொல்லி முடிக்கிற வரையிலேயும் எதிர்தரப்பில் இருந்தவர்கள் எல்லாம் காத்து கிடந்தார்களா என்று சொன்னால், இந்த கீதோபதேசத்தை ஞான பண்டிதனாக இருக்கக்கூடிய பகவான் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணுவதற்கு நாம் நினைக்கிற கால எல்லை அவனுக்கு தேவைப்பட்டிருக்காது. மிகவும் சிறந்த அறிவாற்றல் உடையவனாக இருக்கிற அர்ஜுனன் அதை உணர்வதற்கும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கால அவகாசம் அவனுக்கும் தேவைப்பட்டிருக்காது. கண்ணிமைக்கிற நேரத்தில் பகவான் உபதேசித்திருப்பான். தேர்தட்டில் அமர வைத்துக் கொண்டு அர்ஜுனனை பார்த்து சொல்லுகிறான், நீ சோர்வின் வயப்பட்டு போய் கிடக்கிறாய். அர்ஜுனா, உனக்கு ஒன்று சொல்லுகிறேன் கேள். இந்த கலக்கம் வாழ்க்கையில் எந்த மனிதனுக்கும் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்காது.
உன் உள்ளம் மிகவும் சோர்வடைந்து காணப்படுகிறது. நீ எதை நினைத்து இப்பொழுது கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய்? யாருக்காக துக்கப்படக்கூடாதோ அவர்களுக்காக நீ துக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். பகவான் சொல்லுகிறார், நீ எதிரில் இருக்கிறவர்களை எல்லாம் என் பாட்டனார், என் மாமன்மார், என் சோதரர்கள், என் மாதுளர்கள், என் உறவுக்காரர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயே அர்ஜுனா, நீ கவலைப்பட்டுக் கொண்டிருப்பது அவர்கள் தேகம் அழிந்து போகும் என்பதனாலா? இல்லை, நீ கவலைப்படுவது அவர்களது தேகத்திற்குள் இருக்கக்கூடியதான ஆத்மாவை பற்றிய கவலையா? எதை பற்றி நீ கவலைப்படுகிறாய்? நீ எதிரில் இருக்கிறவர்களின் தேகம் அழிந்து போகும் என்று நீ கவலைப்பட்டால் அது அறியாமை. ஏன் தெரியுமா? நீ கவலைப்பட்டாலும் படாவிட்டாலும் தேகம் அழியும். நீ அவர்கள் ஆன்மாவை பற்றி கவலைப்படுகிறேன் என்று சொன்னால் அதுவும் அறியாமை. ஏன் தெரியுமா? நீ கவலைப்பட்டாலும் கவலைப்படாவிட்டாலும் ஆன்மா அழியாது. ஆகவே நீ எதை பற்றி துக்கப்படுகிறாய்? எதை பற்றி துக்கப்படக்கூடாதோ அதை நினைத்து நீ துக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். அசோச்சியானன் அன்வசோச்சஸ்துவம் பிரக்ஞாவாதாம்ச பாஷசே கதாசூன் அகதாசூன் ச நானு சோச்சந்தி பண்டிதகா என்றான் பகவான். எதை நினைத்து கவலைப்படுகிறாய்? சில வேளைகளில் நீ ஒரு பண்டிதனைப் போல் பேசுகிறாயே. பகவான் அர்ஜுனனை பார்த்து கேட்கிறார், நீ ஒரு பண்டிதனைப் போல் பேசுகிறாயே, விஷய ஞானத்தை சொல்லுகிற போது ஒரு பண்டிதனைப் போல் இருக்கிறாயே, ஏன் துக்கப்படக்கூடாத விஷயங்களை நினைத்து இப்பொழுது துக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறாய்?
சாதாரண இரண்டு மனித கூட்டத்திற்கு நடுவில் நடந்த போர் அல்ல, தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் இடையில் நடக்கிற போர். இதுல தர்மம் வாழ வேண்டும், அதர்மம் வீழ வேண்டும். தர்மத்தை வாழ வைப்பதற்கு கருவியாக ஒரு அர்ஜுனனை தேர்ந்தெடுத்திருக்கிறேனே, அந்த கருவியே சோர்ந்து போய் புலம்ப ஆரம்பித்தால் தர்மத்தை தூக்கி நிறுத்த முடியுமா என்று நினைத்த பகவான் பார்த்தார், யார் தர்மத்தை தூக்கி நிறுத்துவதற்காக காண்டீபத்தை கையில் தூக்கி இருக்கிறானோ அவனே சோர்வடைந்து விட்டானே என்று பகவான் சொன்னார். அர்ஜுனா, கொஞ்ச நேரம் அமைதியாக இரு, பேசாமல் இந்த தேர்தட்டில் உட்கார். அனாவசியமான கலக்கம் உன் மனதை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை அகற்றிய பிறகுதான் இந்த போர்க்களத்தில் உன் ஆற்றலை நீ காட்ட முடியும். அமைதியாக கொஞ்ச நேரம் உட்கார்ந்திரு, சில முக்கியமான விஷயங்களை நான் உனக்கு உபதேசம் பண்ணுகிறேன் என்றார். இதை சொன்ன உடனே அர்ஜுனன் அப்படியே உடம்பெல்லாம் வியர்த்து கொட்ட அப்படியே தேருக்குள்ள உட்கார்ந்தான். பகவான் உபதேசத்தை ஆரம்பிக்க போகிறார். அவன் கைகளை எடுத்து வாயில் புதைத்துக் கொண்டு கீதோபதேசத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறான். இதோ பார்த்தசாரதி தேரை போர்க்களத்திற்குள் கொண்டு வந்து விட்டான். ஆயிரம் கோடி சூரிய பிரகாசத்தோடு கூடிய திருமுகத்திலே அவன் மகராப குண்டலங்கள் ஆடி ஜொலித்துக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது அர்ஜுனனுடைய அம்பானது புறப்பட்டு வந்துவிடும் என்று கௌரவர்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் போது பகவான் ஏதோ உபதேசத்தை செய்ய தொடங்கினார். போர்க்களம் ஸ்தம்பித்து போய் நிற்கிறது.